வணக்கம் நேயர்களே. இன்று 30 சனவரி 2026 வெள்ளிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். பனிச்சாலை பாதுகாப்பு, மின்னணு மருத்துவ முன்னேற்றம், பள்ளி அருகே துமுக்கிச் சூடு. இனி விரிவான செய்திகள். பனிச்சாலை பாதுகாப்பு. நோர்வேயின் பனிச்சாலைகளில் அண்மையில் நடந்த உயிரிழப்புகளுக்கு பிறகு அரசு புதிய பணிக்குழுவை அமைத்துள்ளது. இந்த குழு குறிப்பாக வடநோர்வேயில் வாடகை வண்டிகளில் செல்லும் சுற்றுலாக்காரர்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும் வழிகளை ஆய்வு செய்யும். மின்னணு மருத்துவ முன்னேற்றம். நோர்வேயில் இணையவழி மருத்துவ பணிகளின் பயன்பாடு பெருமளவில் வளர்ந்து 2025இல் ஒரு சீரான நிலையை எட்டியுள்ளது. மக்கள் தங்கள் பொது மருத்துவரை அணுக முடியாத நேரங்களில் இணையம் வாயிலாக பிற மருத்துவர்களை தொடர்பு கொள்ள தயங்குவதில்லை என்று புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. பள்ளி அருகே துமுக்கிச் சூடு. ஓஸ்லோவில் கியூபன் உயர்நிலை பள்ளி அருகே இன்று முற்பகல் துமுக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. சுட்டவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. செய்திகளை திரட்டுவதில் காவல்துறை முனைப்பு காட்டி வருகிறது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.